என்ன லைவ் ரொம்ப போர் அடிக்குது, யாரை காணோம்? இருக்கிற நாலு பேர் தான் இருக்காங்க. என்ன ஆச்சு இன்னைக்கு என் லைவுக்கு? திஷ்டி ஆயிட்டோ? நந்தினி உன்னை அடிக்கதான்மான்னு சொல்றாங்க சாப்ஜி ப்ரோ. என் கண்ணுக்கு அது ஓ கீதா, என் கண்ணுக்கு அது ஸ்கேல் மாதிரி தெரிஞ்சது. அப்படியா? நந்தினியே உன்னை அடிக்க தான் ஸ்கேல் வச்சிருக்கேன். ஆமா, என் தங்கச்சி என்னை விட்டுட்டு போனா அக்கா அடிக்க. ம் நந்தினி என்ன சிரிப்பு? நந்தினி தேவானா அண்ணி கட் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இரண்டாவது லைவ் போடுங்க. கண்டிப்பா போட்டுடலாம். சந்திரபோஸ் ப்ரோ ஆன் வாட்சிங் சிஸ்டர். அப்படியா? Okay Chandrabose bro, thank you bro. என்ன சாப்பிட்டீங்கன்னு எதுவுமே சொல்லி சொன்னீங்களா? ஏண்டா நந்தினி தங்கம்? ஏண்டா நந்தினி தங்கம் ஜாயிண்ட் லைவ் கீதா தங்கச்சி? ஆமா, என்னைக்காவது ஒரு நாள் போட்டா எனக்காக ரெண்டு வார்த்தை மேலே வந்து பேசுறியாங்கிறாங்க தேவாண்ணா. நந்தினி தேவாண்ணா ஒரே தலைவலியா இருக்கு உங்க கமெண்ட் படிக்க. அதுதான் அண்ணி உங்க மைண்ட் வாய்ஸ் நான் என்னது நான் கேட்ச் பண்ணிட்டேன். கேட்ச் பண்ணிட்டீங்களா? ஐயோ ஐயோ. ஓகே அண்ணா அப்படிங்கிறாங்க நந்தினி. புண்ணியகுமார் ப்ரோ பாயா? Okay bye bro.
ஓகேடா என் உயிர் தங்கச்சி, நன்றின்னு சொல்கிறாங்க தேவாண்ணா. Ganesan bro, Ganesan Madasamy bro, hi bro. அண்ணே நான் பிரில்லியன்ட்ல அப்படிங்கிறாங்க Nandini sister. Gurunathan bro, hi bro. Guru bro வணக்கம் ப்ரோ, நலமா குரு ப்ரோ? நந்தினி நீ பிரில்லியன்ட்னா ஆமாம், நீ மட்டும்தான் சொல்லணும்னு சொல்கிறாங்க. துளசி ஹாய், உங்கள் நேம் என்ன? என் பேர் கீதா. என்னோட channel name Geetha's kitchen. Channel பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துளசி பிரதரா சிஸ்டரான்னு தெரில. ஓகே அண்ணி, பாய் பாய். நெக்ஸ்ட் லைவ்ல நான் வரேன். சாப்ஜி அண்ணா, தேவா அண்ணா பாய்ன்னு சொல்கிறாங்க நம்ம Nandini. Surya Prakash bro hi bro, வாங்க. வணக்கம் ப்ரோ, நலமா? இன்னைக்கு மத்தியானம் இறால் குழம்பு, கீரை பொரியல். அப்படியா? இறால் குழம்பு வச்சுட்டு ஏன் கீரை பொரியல் பண்ணீங்க சந்திரபோஸ் ப்ரோ? இறால் குழம்பே இறால் இருக்கும், நல்லா இருக்குமே. சூரிய பிரகாஷ் ப்ரோ, நான் உங்க பிக் ஃபேன் அக்கா. பிக் ஃபேனா? Super, thank you. Welcome to my channel Surya Prakash bro. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரீல்ஸ் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. ஓகே ஓகே நந்தினி, பாய், மீண்டும் சந்திப்போம்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ.